கும்பகோணத்தில் தென்னிந்திய யானைகள் பாதுகாப்பு அமைப்பு சார்பில் தமிழ்நாட்டில் முதல் சிறந்த யானை பாகன் விருது யானை பாகனுக்கு வழங்கப்பட்டது. கும்பகோணத்தில் மங்களாம்பிகா சமேத ஆதி கும்பேஸ்வரன் திருக்கோவில் பழமையும் பெருமையும் வாய்ந்த சைவ திருத்தலங்களில் ஒன்றாகும். மகாமக பெருவிழா நடைபெறும் பன்னிரண்டு முக்கிய சைவ திருத்தலங்களில் முதன்மையான தலமாகவும் இது விளங்குகிறது. இங்கு ஆதி கும்பேஸ்வரர் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்க இங்குள்ள தாயார் மங்களாம்பிகை மந்திரபுடீஸ்வரியாக போற்றப்படுகிறார். இத்தலம் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் முதன்மையானதாக சக்தி பீடமாகவும் விளங்குகிறது என்பது மற்றொரு சிறப்பு அம்சமாகும். ஆதி கும்பேஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான மங்களம் என்ற பெண் யானை இக்கோவிலுக்கு பதினான்கு வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு மறைந்த காஞ்சி மகா பெரியவர் ஸ்ரீ சந்திர சேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளால் வழங்கப்பட்டு தற்போது வரை சுமார் நாற்பத்தி இரண்டு ஆண்டுக்கு காலமாக இங்கு பராமரிக்கப்பட்டு கோவில் பூஜை மற்றும் திருவிழா காலங்களில் இறைப்பணி செய்து பவனி வருகிறது. இந்நிலையில் யானை மங்களத்திற்கு பராமரிப்பு, சுற்றுப்புற சூழல், யானையை கவனிப்பது உட்பட அதற்கு தேவையான அனைத்தையும் முறையாக செய்து வரும் யானை மங்களம் பராமரிப்பாளரும் பாகனுமான அசோக்கிற்கு தென்னிந்திய யானைகள் பாதுகாப்பு அமைப்பு சார்பில் அமைப்பின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சுதன் பாலன், அஜித்குமார் ஆகியோர் தமிழ்நாட்டில் முதல் சிறந்த யானை பாகன் அசோக்கிற்கு நினைவு பரிசு மற்றும் விருதுகளை வழங்கினார்கள். இதில் கோவில் செயல் அலுவலர் கிருஷ்ணகுமார், சிட்டி யூனியன் வங்கி மேலாண் இயக்குனர் பாலசுப்ரமணியன் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை அலுவலர்கள், கோவில் சிவாச்சாரியர்கள், பக்தர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.